என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உனக்கு வாழ்க்கையில் மறைமுகமாக கஷ்டங்களை கொடுத்திருக்கின்ற நபரை அடையாளம் காண்பிப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற நபர் வெளியில் எங்கிருந்தோ வந்தவர் கிடையாது. இந்த எதிரி உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற யாரும் இதுவரை கண்டிராத ஒரு எதிரி. துரோகி என்று சொல்லிவிட முடியாத அளவிற்கு இவர் செய்கின்ற தீமைகள் எல்லாமே வேறொருவர் மூலம் உன் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நபர் உன்னோடு அதிகமாக பேசி வருவதில்லை. ஆனால் உன்னுடைய செயல்கள் அனைத்தையும் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்ற ஒரு நபர். உன்னுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கிறது என்பதனை மற்றவர்கள் மூலமாக அன்றாடம் உளவு பார்த்து கொண்டிருக்கின்றார். நெருக்கமான உறவான இவர் சற்று தொலைவில் இருந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் இதை நீ கண்டுபிடிக்க இயலவில்லை. மறைமுகமாக உனக்கு கஷ்டங்கள் வரும்படி இவர்கள்தான் செய்கிறார்கள் என்பதை இது நாள் வரையிலும் உன்னால் புரிந்து கொள்ளவும் முடிந்ததில்லை. ஏனென்றால் பிரச்சனைகளை இவர்கள் வேறொருவர் மூலமாகத்தான் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து நுழைக்கின்றார்கள். அது எப்படி தெரியுமா? நன்றாக இருக்கக்கூடிய உன்னை அவர்களை உனக்கு எதிராக தூண்டி, அது எப்படி தெரியுமா? அவர்களை உனக்கு எதிராக தூண்டி விடுகின்றார்கள். பேசுகின்ற வார்த்தைகளினால் அவர்களை உனக்கு எதிராக தூண்டிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் பல குழப்பங்களுக்கு காரணமானவர்கள். நான் சொல்கின்ற விஷயங்களை வைத்து இவர்கள் யார் என்று உன்னால் நிச்சயமாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். இவர்களிடத்திலே எப்படி பழக வேண்டும் என்பதையும் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு இன்று சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, மறைமுகமாக உனக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டு இருக்கிறார் என்றால் அப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இவர்கள் எப்பொழுதும் உன்னிடத்தில் நல்ல உறவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. இவர்கள் உன்னோடு பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் தேன் போல தித்திக்கும். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளிலே நீ மயங்கி விடுவாய். உன் மீது இவர்களைப் போல வேறு யாராலும் அந்த அளவிற்கு அக்கறை காட்ட முடியாது என்ற அளவிற்குத்தான் உன் மீது அன்பினை அள்ளி தெளிப்பார்கள். இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது தெரியுமா? அதையும் சொல்கிறேன் கேள். அதன் பிறகாவது என் பிள்ளையே நீ தெளிந்து விடுவாய் என்று நம்புகின்றேன். சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லோருமே வாழ்க்கைக்கு முக்கியமானவர்கள்தான். அதற்காக வாழ்க்கையை கெடுப்பவர்களாக அவர்கள் இருக்கக்கூடாது.
தேன் போல பேசி ஒருவரின் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதை வைத்தே அவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பது மிக பெரிய பாவம். இது போன்ற சில மனிதர்களால் இப்பொழுது சகஜமாக இதை செய்து முடிக்க முடிகிறது. அடுத்தவர்களை பற்றிய கவலை இவர்களுக்கு என்னாலும் இல்லை. அடுத்தவர்கள் படுகின்ற கஷ்டங்களை கண்டு இவர்கள் சந்தோஷம்தான் அடைகின்றார்கள். நாளை உனக்கே கூட ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் இவர்கள் என்னவென்று கேட்பதும் இல்லை, நமக்கென்ன என்பது போல ஒதுங்கி நிற்கப் போகின்றார்கள். ஏனென்றால் பிரச்சனைகளை உருவாக்கியது அவர்களிடத்தில் இருந்துதானே. உன்னிடத்தில் ஒருவர் ஒரு தவறை செய்துவிட்டார் என்பதற்காக, உன்னிடத்தில் ஒருவர் பிரச்சனை செய்துவிட்டார் என்று நியாயம் கேட்பதற்கு இவர்களிடத்தில் போய் நின்றால் இவர்கள் உன்னை ஓராயிரம் குறை சொல்வார்கள். ஏனென்றால் உனக்கு பிரச்சனைகளை கொடுத்தவர்களை தூண்டிவிட்டதே இவர்களுடைய எண்ணங்கள்தான். யோக்கியன் போல வக்கனையாக பேசி உன்னை பற்றிய தவறான எண்ணங்களை அவர்கள் மனதிற்குள் விதைத்து பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுவிட்டு இங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இது போன்றவர்களை எல்லாம் கண்டுபிடிப்பது மிகவும் சிரமமான விஷயம். உன் karuppan எப்படி இதை கண்டுபிடித்தேன் என்று உனக்கு தெரியுமா? உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அறிந்தவன் உன் அப்பன் நான் ஒருவன் மட்டுமே. இது போன்ற உன் வாழ்க்கையில் மறைமுகமாக இருந்து கொண்டு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உடனடியாக தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்கு அதனை பற்றி எச்சரிக்கை கொடுத்து விட வேண்டும் என்றுதான் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற விஷயங்களுக்கு எல்லாம் எப்பொழுதுமே காரணங்களை தேடாதே. உனக்கானவை மட்டும்தான் உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் நடத்திய சில விஷயங்களினால் பல்வேறு நன்மையும் உன்னை விட்டு விலகிச் சென்று இருக்கின்றது. இதுபோல எத்தனை எத்தனை விஷயங்களை, எத்தனை எத்தனை நன்மைகளை நீ இழந்தாய் என்று கொஞ்சம் யோசித்துப்பார். நிச்சயமாக அது யாரென்றும் எதனால் என்றும் உனக்கு சொல்கின்றேன். சில நாட்களாகவே உன்னுடைய குடும்பத்திற்குள் பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. உடன் பிறந்தவர்களுக்குள் மட்டுமல்லாமல் உடன் பிறந்தவர்களுடைய வீட்டிலும் கொடுக்கல் வாங்கலில் மற்றும் அவர்களின் வாரிசுகளுக்குள்ளும் பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் பல காலங்களாக வெளியில் வராமல் மூடியே இருந்தது. இப்பொழுது வெளியில் வர தொடங்கிவிட்டது. பிரச்சனைகள் இருக்கிறது என்று இருவருக்குமே தெரியும், இரு குடும்பத்துக்குமே தெரியும். அதை பற்றி வெளியில் பேசத் தொடங்கினால் மிக பெரிய பிரச்சனையாக அது உருவெடுத்து குடும்பம் பிரிந்துவிடும் என்கின்ற நிலையில்தான் அதை பற்றி பேசாமல் இத்தனை காலமும் சென்று கொண்டிருந்தது. இதை சொல்ல தூண்டியது உன் அப்பன்தான். அதாவது உன் தந்தை வழியில் இருக்கின்ற உறவுகளுக்கு இடையில் பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டது மட்டுமல்லாமல் தந்தையின் உடன் பிறந்த சகோதரியின் வழியில் இருக்கின்ற ஒரு பிள்ளை இவர்களுக்கே இந்த குடும்பத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும், இவர்களுக்குள் போடுகின்ற சண்டைகளை வேடிக்கை பார்க்க வேண்டும் ஒரு ஆசை வந்துவிட்டது. அதனால் வேண்டுமென்று அவர்களுக்குள் இருக்கின்ற தவறான எண்ணங்களை தூண்டிவிட்டு இப்பொழுது நடக்கின்ற பிரச்சனைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்களிடத்தில் சென்று பேசுபவர்களிடத்தில் எல்லாம் அதிகபட்சமான விஷயங்களை கூறி தூண்டிவிடுவதோடு பிரச்சனைகளை மேலும் வலுவாக்கி இனி ஒரு காலமும் உன்னோடு உறவுகள் தொடர்ந்துவிட என்பதில் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த karuppan தருகின்ற இந்த வாக்கிலிருந்து இவர்களை நிச்சயமாக நீ அடையாளம் கண்டு விடுவாய். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் யாரோடு பொருந்துகிறது என்று நன்றாக கவனித்துப்பார். உன் குடும்பத்தில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் சொல்லிவிடாதே. நீ சொல்லாமல் இருந்தாலும் உன்னிடத்தில் துருவி துருவி கேட்பவர்களிடம் ஒருபோதும் சொல்லிவிடாதே. ஏன் தெரியுமா? உண்மையான அக்கறை கொண்டவர்கள் பிரச்சனைகள் என்னவென்று ஒருபொழுதும் கேட்க மாட்டார்கள். மாறாக உனக்கு ஆறுதலை மட்டுமே தருவார்கள். உண்மையான அக்கறை இல்லாதவர்கள் நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் உன்னை துருவி துருவி என்ன நடந்தது என்று கேட்டு மேலும் மேலும் உன்னுடைய மனதினை காயப்படுத்துவார்கள். இதையெல்லாம் என் குழந்தையே நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது ஒன்றும் உன்னுடைய நன்மைக்கானது என்பதை உன் அப்பன் சொல்லிவிடுகின்றேன். ஏன் தெரியுமா? இவர்களையும் நீ அடையாளம் காண வேண்டுமல்லவா? உண்மைக்கும் போலிக்கும் வித்தியாசம் தெரியாமல் இத்தனை காலமாக உறவு பாராட்டி கொண்டிருந்தாயல்லவா? இவர்கள் நடந்து கொள்கின்ற விதமே இவர்களை உன்னிடத்தில் அடையாளத்தோடு காண்பித்து கொடுக்கும். அதனால் இனிமேலாவது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கண்டு கலங்கி நிற்காமல் இவர்கள் நடத்துவது எல்லாம் உனக்கான நாடகம் என்பதை புரிந்து கொண்டு இந்த போலி முகங்கள் இடத்திலிருந்து நீ ஒதுங்கியே இருக்க வேண்டும். மறைமுகமாக இனி யாரும் உன்னை சீண்டினால் இந்த கருப்பனிடம் அதற்கான தண்டனை இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நீ எந்த அளவிற்கு உத்வேகத்தோடும் எந்த அளவிற்கு நல்ல மனநிலையோடும் இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் யாராலும் உன்னை நெருங்கிவிட முடியாதபடி உனக்கான மன வலிமையை நான் கொடுக்கப் போகின்றேன். நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் காலப்போக்கில் உண்மை என்ன என்பதை நீ உணரத்தான் போகிறாய். இந்த karuppan உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற எல்லா சோதனைகளையும் வெற்றிகரமாக முடி. என் தங்கமே, உனக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.